ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் இலங்கையிலிருந்து சென்று கலக்கிக்கிட்டு இருக்கும் நம்மட இந்திரஜித்தின் குடும்பம் தான் இவங்க. அழகான அந்த குடும்பத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. மிகவும் அருமையான ஒரு பாடலை பாடி நடுவர்களை கவர்ந்து தெரிவு செய்யப்பட்டுள்ள இந்திரஜித் அவர்கள் தற்பொழுது இலங்கை மக்கள் சார்பில் குதூகலமாக பாட்டரங்கத்தில் பாடி அசத்தி கொண்டு இருக்கின்றார். அவரது பெற்றவர்கள் யார் என்கின்ற இயக்கம் பல மக்களுக்கும் காண கிடைத்திருக்கும். இதில் உள்ளவர் தான் அவரது தந்தை. தந்தையை பார்த்தாலே சின்ன பையன் போல இருக்கார். பார்த்தாலே இருபத்தி ஐந்து வயது பதிக்கக்கூடிய அளவுக்கு அவர் இளமையாக இருக்கின்றார். இதில் என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், இந்திரஜித்துக்கு பொம்பளை பிள்ளைங்களை யாரும் இல்லையா சகோதரங்கள். நாலு பேரும் அண்ணன் தம்பிக்காக தான் இருக்கிறாங்க. அதில் இரண்டாவதாக சேர்ந்தவர் தான் இந்திரஜித். அதில் கடைசி தம்பி தான் இதில் இருக்கிறவர். இது இவங்க அப்பா. அப்பாவும் மகனுமே ரொம்ப நல்லா பாடுவாங்களாம். அதில் அண்ணன் இந்திரஜித்து ரொம்ப நல்லா பாடுவாராம் அப்படின்ட்டு அவங்க தம்பி சொல்லியிருக்காங்க. எங்கள் அண்ணன் கேடயத்தை கொண்டு வராட்டியும் பரவாயில்ல, இறுதி வர பாடணும்னு தான் அவங்களோட ஆசையுமாக இருக்குது. நம்மளோட ஆசையும் அப்படி தான். நம்மளோட மலையகத்தில் ஒரு பின்தங்கிய கிராமத்தில் மிகவும் ஒரு அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ள அந்த மக்கள் இவ்வாறு திறமை கொண்டு இந்த உலக பந்தில் அவர்கள் திறமையை வெளிக்காட்டுவதற்கு மேடை அமைத்து கொடுத்த இந்த ஜீ தமிழ் தொலைக்காட்சிக்கு முதலாவது ஈழத்தமிழர்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறார்கள். அந்த வகையில் இப்பொழுது இந்த பாட்டரங்கத்தில் கலந்து சிறப்பிக்கின்றவர்களில் இந்திரஜித் ஒருவர், மேலும் மூவர் இலங்கையைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கு. ஆனால் இருவர் மட்டும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. அதில் இந்திரஜித்தாக இவர் காணப்படுகின்றார். அந்த இந்திரஜித்து தான் இவர். நீங்கள் பார்த்துருக்கீங்க. அழகான குடும்பமும் அழகிய குரலோடையும் வசிக குரலாகவும் காணப்படுகின்றார். பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் அவர்கள் கூட இந்திரஜித்தை புகழ்ந்து பாராட்டி இருக்கின்றார். அதில் அவர் என்ன குறிப்பிட்டிருந்தார் அப்படின்னு சொன்னால், இவர் பாடுறது ரெண்டாவது பட்சம், ஆனால் அவரது உச்சரிப்பை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லியிருந்தார். இதைத்தான் நாங்கள் முன்னாடி வீடியோவில் நாங்கள் பதிவு பண்ணியிருந்தோம். உச்சரிப்பு மிக தெளிவாக இருக்குது. இந்திரஜித்துக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது. வறுமைக்குள் இருந்து வந்தவங்க பலியோடு வந்து மேடையில் பாடுறாங்க. இவங்க மீளவும் வெற்றி கொடி கட்டி மக்கள் மனதில் ஆழ வேலூன்றி இந்த உலக பந்தில் தனது திறமையை வெளிக்கொன்ற வேண்டும் என்பது நமது எண்ண கருத்தாக இருக்குது. பார்க்கலாம் நாளை மறுதினங்களில் இந்திரஜித் பாடல் எப்படி இருக்குது அப்படின்னு காத்திருங்கள். விரைவில் உடனுக்குடன் நாங்கள் உங்களோடு சந்திக்கவே காத்திருக்கின்றோம்.